புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? அதுபோல தாய் தாய் தகப்பனுடைய அந்த அந்த உணர்வு குழந்தைங்களுக்கு நல்லா இருக்கு. சேலம் மாவட்டத்துக்கு அதிகமாக பெருமை சேர்த்துட்டு இருக்காங்க. அதே போல் மேட்டூரை சார்ந்த அவங்களுடைய குழந்தைகளும் வந்து தமிழ்நாடு அளவில் இந்த இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து திறன்லையும் முன்னேற்றம் காண்பார்கள் என்பதிலே உறுதி உறுதிப்பாடாக சொல்கிறோம். நன்றி.
இப்போ இந்த நிகழ்வு அனைத்தும் நமது அகில இந்திய தமிழ்ச் சங்கம் யூடியூப் சேனல்ல வருது. உலகெங்கும் இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நூறு வருஷம் ஆயிரம் வருஷம் ஆனாலும் இந்த நிகழ்ச்சிகள் நம்ம வந்து பார்க்க முடியும். அந்த அளவுக்கு இவங்க எல்லாமே இப்போ இந்த வகுப்பு ஆறாம் வகுப்பு படிக்கும் போதே இந்த மாதிரி நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க. இன்னும் இவங்க மேலே வர வர இந்த இயக்கத்தினுடைய இது உலகம் புறமே இருக்கும். இவங்க இன்னும் இந்த இந்த நிகழ்வு இந்த இயக்கத்தில் கலந்துக்கிறதுனால இவங்களுடைய வாழ்க்கை மிக சிறந்த உயர்ந்த நிலையை அடையும் என்று நாங்கள் வேண்டி சொல்லி வணங்குகிறோம்.
சுதந்திர ஆடவரசி விருது பெற்ற பா நிறைமதி. நிறைமதி பாப்பா,
மது விற்பனையாளர் ஐயா சந்திரமோகன் அவர்கள் அகில இந்திய தமிழ் சங்க தலைவர் அவர்களுக்கு மரியாதை நிமித்தமாக சால்வை அணிவிக்கிறார்கள். நன்றி நன்றி.
நிறைமதி பாப்பா பெற்றோரும் அப்படி விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இருக்கீங்களா நிறைமதி அம்மா? அப்படியே வாங்க. வருகவே வருகவே என்று ஒரு அழகிய பாடலை பாடி நம்முடைய அகில இந்திய தமிழ் சங்கத்தை பெருமைப்படுத்திய அன்பு மாணவியை அகில இந்திய tamilsangam பெருமை செய்கிறது.
அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் உறுப்பினரும் சென்னையிலிருந்து தாமோதரன் ஐயா அவர்கள் வந்து தொடர்ந்து அனைத்து நிகழ்ச்சி சந்திரமோகன் அவர்கள் இந்த சங்கத்தின் உறுப்பினராகி இந்த நிகழ்வு நான்காம் நிகழ்வாக தொடர்ந்து சென்னையிலிருந்து வந்து இதில் கலந்துட்டு இருக்காரு. இந்த டைம் இவர் வந்து மூணு உறுப்பினரை இங்க இந்த இயக்கத்துல வந்து சென்னையிலிருந்து இந்த உறுப்பினராக ஆக்கியிருக்காரு. ஸோ அதனால அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக அவருக்கு வாழ்த்தையும் பொன்னாடை போத்தி வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாபெரும் விழாவில் என்னையும் அழைத்து சிறப்பு செய்த ஐயா கல்வியாளர் அண்ணன் திரு கோவிந்தராஜ் அவர்களுக்கு நான் சார்ந்துள்ள இந்த சங்கத்தின் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, மகிழ்ச்சி.
வருகவே வருகவே என்று அழகிய பாடலால் நம் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆக்கிய பா நிறைமதி பாப்பாவிற்கு ஐம்பெரும் விழாவில் இந்த அகில இந்திய tamilsangam வாழ்த்தி இந்த சான்றிதழை வழங்குகிறது. தாய் தந்தை உடன்.
அகில இந்திய தமிழ்ச்சங்கத்துல ஏறி நின்று ஆனதுக்கு அப்புறம் என்ன சார் பயம்? தமிழகத்தை ஃபுல்லா பல மேடைகளை அலங்கரிக்க வேண்டுமாய் நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கம் வாழ்த்துகிறது. சார் கவி பேசிடலாம், சும்மா பேசிடலாம், ஆனா பாடுறதுன்றது அவ்வளவு பெரிய கஷ்டம். அனும் அழகிய தமிழ் பாடல் பாடி நம்முடைய அரங்கை அதிர செய்த நம்முடைய ராஜ்முனிஸ் ஆர்கெஸ்ட்ரா இயக்குனர் சா அமுல்ராஜ் அண்ணா அவர்களுக்கு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கம் பெருமை செய்கிறது.
காஞ்சி சந்தன் என்ற பெயர் உள்ள இந்த மாபெரும் கவிஞர் சென்னையிலே சிறப்பான தமிழ் தொண்டாற்றி வருகிறார். டிசம்பர் ஆறு அவருக்கு பிறந்த நாள். அதற்கு அட்வான்ஸாக முன்கூட்டியே இப்போதே அவருக்கு இந்த பொன்னாடையை போட்டு அகில இந்திய தமிழ் சங்கம் தலைவர் கோவிந்தராஜ் அவர்கள் வாழ்த்துகின்றார். அவர் பல்லாண்டு வாழ்க என வாழ்த்துகிறோம்.
அமுல்ராஜ் ராஜ்முனிஸ் ஆர்கெஸ்ட்ரா இயக்குனர் அண்ணா அவர்களை சிறப்பு செய்வதில் அகில இந்திய தமிழ்ச்சங்கம் பெருமை அடைகிறது. அதுவும் ஒரு பாட்டு பாடினாரு பாருங்க, அம்மா என்று அழைக்காத உயிரிலேன்னு எல்லாத்தோட அம்மாவுடைய முகத்தையும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி கொண்டுட்டு வந்த நம்முடைய ராஜ்முனிஸ் ஆர்கெஸ்ட்ரா இயக்குனர் அமுல்ராஜ் அண்ணா அவர்களை நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கம் பெருமை செய்கிறது.
நமது அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக இவருக்கு பொன்னாடை போட்டு வாழ்த்து தெரிவிக்கிறோம். அனைவரையும் இந்த நிகழ்ச்சி கடைசி வரைக்கும் அவருடைய பாடலால் மகிழ்வித்து மிகவும் நம்மளை வந்து உற்சாகப்படுத்தக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுக்கும் தவறாமல் அவர் கலந்து இந்த நிகழ்ச்சி சிறப்பித்து கொடுப்பதற்கு அகில இந்திய சார்பாக, அகில இந்திய தமிழ்ச்சங்கம் சார்பாக அவருக்கு பொன்னாடை போட்டு வாழ்த்து தெரிவிக்கிறோம்.